Hi friends, Mahanadhi upcoming episode என்னன்னு பார்க்கலாம். இங்கே காவேரி தங்கச்சிக்கிட்ட ரெடி ஆகடி, புடவை கட்டுறி, ஏக்கா எங்கக்கா போகிறோம், இன்றைக்கி உனக்கு கல்யாணம்டி. என்னக்கா அப்படின்னு அதிர்ச்சியாக பார்க்க, மாப்பிள்ளை வேறு யாரும் இல்லை நிவின் தான் அப்படின்னு சொன்ன உடனே என்னக்கா அப்படின்னு அப்படியே அந்த என்னக்காங்கிற வார்த்தையிலே பயங்கரமாக வித்தியாசம் தெரியுது. அப்படியே முகம் பூரா பல்லா தெரியுது யமுனாவுக்கு. அப்படியாக்கா, நிஜமாவாக்கா, உண்மையாக்கா, நீ சொல்கிறது நிஜமாவாக்கா நடக்க போகுதா? ஆமாடி ஆமாம் அப்படிங்கிறாங்க. அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, இது மட்டும் நடந்துச்சுன்னு இவன் உன்னை நான் மறக்கவே மாட்டேக்கா அப்படின்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. சரி விடுடி, உன் ஆசை தான் என் ஆசை, உனக்கு தெரியாதா அப்படிங்கிற. சாரிக்கா மன்னிச்சுக்கக்கா, எதுக்குடி நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன். சரி விடுறி, அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் யமுனா, நீ எந்த சூழ்நிலையிலும் நீ எந்த தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. அக்கா அப்போ நான் தப்பான முடிவு போயிடுவேன்னு தான் நீ இப்படி நான் பண்ணுறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, உன் ஆசையை நிறைவேற்றுறேன் போதுமா? அப்போ நான் நிவின் சம்மதிச்சிட்டாரா? நான் சொல்லியிருக்கேன், வர சொல்லியிருக்கேன் கோயிலுக்கு, வந்துட்டாருன்னா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. அக்கா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குக்கா, நிவின் வரமாட்டாரோன்னு. வருவாருடி, நீ பேசாம இரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வராங்க. விஜய் வந்து என்ன காவேரி என்ன ரெடி ஆகிட்டு கிளம்புறீங்க அப்படிங்கிறாரு. இல்லை இந்த மாதிரி என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண போகிறேன். என்ன சொல்கிற? ஆமாம் நிவினுக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணம் அப்படிங்கிறாங்க காவேரி. அதை கேட்டு ஒரு பக்கத்து அதிர்ச்சியை முகத்தை காமிக்கிறாரு. ஆனால் மறுபக்கம் உள்ளுக்குள்ளே அப்படியே சிறகடிச்சு பறக்குது சந்தோஷம். அவருக்கு சந்தோஷம் வானில் அப்படியே பறக்குறாரு. ஆ அப்பா என் பொண்டாட்டியே நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறான், அப்போ என் ரூட்டு கிளியரு, விஜய் சூப்பர்ரா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் காவேரி என்ன நீ சொல்கிற அப்படின்னு யதார்த்தமாக ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறாரு. நிவினுக்கு சம்மதிச்சிட்டாரா அப்படிங்கல. சம்மதிப்பார், நான் சொல்லியிருக்கேன், கெஞ்சி கேட்டிருக்கேன். ஓ நீங்கள் கூட ஃபோனில் பேசினியே, கெஞ்சி கெஞ்சி கேட்டியே, காலில் விழுகாத குறையா, அது நிவின்ட்ட தானா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. விஜய் வராரு. இங்கே பாரு காவேரி, நீ மட்டும் போகாத, நானும் வரேன் அப்படிங்கல. ஒன்றும் வேணாம். ஏன் நான் என்ன தடுத்து நிறுத்திடணும்னு பயமாக இருக்கா? அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் மட்டும் போகிறோம். இங்கே பாரு, நான் ஒரு துணைக்கு வரேன், நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் பக்கபலமாக இருப்பேன், உனக்கு போதுமா அப்படிங்கிறாங்க. நம்ப முடியலையே, இவர் அவர் கூட என்னையில சேர்த்து வைக்க நினைப்பாரு, நிவின் கூட இவரே வரேங்கிறாரு. சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு மூணு பேரும் போகிறாங்க. அங்கே கோயிலில் போய் உட்காந்துருக்காங்க, பொன்னியம்மன் கோயிலில். வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா காணோம். அக்கா டைம் முடிய போகுதுக்கா, எப்போக்கா அவர் வரலையேக்கா, உங்ககிட்ட சும்மா பொய் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற. வருவாண்டி பாரு, வருவார் கண்டிப்பாக, நிவின் அப்போல்லாம் ஏமாற்ற மாட்டார், வர முடியாதுன்னா என்கிட்ட ஃபோன்லேயே சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்கிறாங்க. மனசார வருவேன்னு சொன்னாரா? மனசார சொல்லலை தான், இருந்தாலும் பார்ப்போம் அப்படிங்கிற கரெக்டாக வந்துடுறாங்க. பத்தியா வந்துட்டாரு அப்படிங்கிற. அக்கா வர்றாரு வர்றாருன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எப்பனா. அதை பார்த்துட்டு விஜயும் காவேரியும் ச்சே எவ்வளோ ஆசை வச்சிருக்கா பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. நிவின் அப்படியே முகத்தை ஒன்றரை கிலோவுக்கு தொங்க போட்டுக்கிட்டு தான் வராரு. அப்படியே பார்த்தா பக்கத்தில் நிற்கிறாங்க. வாங்க வாங்க நிவின் அப்படின்னு காவேரி கூப்பிடுறாங்க. விஜயை பார்த்துட்டு அப்படியே முறைச்ச வாக்கில் அங்கிட்டு திரும்புறாரு. யமுனாவையும் பார்க்குறாங்க, முறைக்கிறாங்க. நல்ல வேளை வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க இந்த பட்டு வேஷ்டியை கட்டுங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாரு நிவின். உடனே காவேரி என்ன நிவின் ஏன் வேணாங்கிறீங்க, நான் தான் உங்களை சொன்னேனே, உங்களை படித்து படித்து சொன்னேனே. இங்கே பாரு காவேரி, இதெல்லாம் நல்லதா தெரியுதா உனக்கு அப்படிங்கல. என்ன நல்லதா தெரியுதுங்கிற, எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை, சம்மதமே இல்லாமல் இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணி நல்லா இருக்க முடியுமா அப்படிங்கல.
விஜய் நினைக்கிறாங்க, அடே க சம்மதமே இல்லாமையா, ஒரு பொருத்தமே இல்லாமல் எந்த ஒரு இல்லாமல் கிழக்கு மேற்குமா இருந்த நாங்களே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கும் கிழக்கும் அப்படியே ஒட்டிக்கிட்டு உரசிக்கிட்டு இருக்க மாதிரி மனசளவில் ஒன்று சேர்ந்துருக்குறோம். அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் மனசார ஒன்று சேர்ந்துடலாம்டா அப்படின்னு மனசில் நினைக்கிறாரு. ஆனால் சொல்ல முடியல. வாயை விட்டு நான் தெரியாமல் சொல்லிட்டேன் நிவின் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலே விஜய் சொல்லிட்டாலே இந்த பிரச்சனைகள்லாம் முடிவு வந்துடும். ஆனால் விஜய் சொன்னதை வச்சுக்கிட்டு நிவின் வந்து காவேரியவை நினச்சிக்கிட்டு இருக்காரு இன்னமும் இப்போ இந்த செகண்ட் கூட. அதனால தான் நான் முடியாதுங்கிற மாதிரி முறைக்கிறாங்க விஜய் பார்த்து. அதுக்கப்புறமா நான் ஒரு விஷயம் தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க நிவின். சரி போய் பேசிட்டு வா அப்படிங்கிறாங்க விஜய். என்ன ஜோக்கு சொல்கிறதா நினப்பா அப்படிங்கிறாரு நிவின். இல்லை பிரதர், நீங்கள் தானே தனியாக பேசணும், நீங்கள் நான் காவேரி கூட பேசணும் அப்படிங்கல. யமுனா வர்றாங்க. யமுனா நீ வர வேணாம் அப்படிங்கிறாரு நிவின். அப்படியே நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் நான் வர்றேன் ப்ரோ அப்படிங்கல, நீங்களும் வேணாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, என் பொண்டாட்டி கூட நான் வருவேன் அப்படின்னு விஜய் சொன்னாலும் நான் அதெல்லாம் வேணான்னு நிவின் சொல்கிறாங்க. உடனே காவேரி பேசாமல் கொஞ்சம் இருக்கிறீங்களா பாஸ், நான் மட்டும் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு காவேரி சொன்ன உடனே ஓகே என் பொண்டாட்டி சொன்னால் சரிதான் அப்படின்ட்டு நீ வா யமுனா, நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்போம், அவங்க போய் ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு வரட்டும் அப்படின்னு உட்காடுறாங்க. பார்த்தா விஜய் நினைக்கிறாரு, என்ன சொல்ல போகிறான், இன்னும் ரெண்டு மாசத்துல உன் உன் புருஷன் உன்னை அனுப்பிடுவாரு, என்கிட்ட அனுப்பிடுவாருன்னு சொல்ல போறானா, இல்லை ஐயோ என் பொண்டாட்டி மனசை மாத்திராதடா, என் பொண்டாட்டி தான் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு இங்கே புலம்பிட்டு இருக்காங்க. காவேரி கூட்டிக் கொண்டே தனியாக சொல்கிறாங்க, என்ன காவேரி இது உனக்கு நல்லாவா இருக்குது, உங்கள் வீட்டில் நீ திருட்டுத்தனம் கல்யாணம் பண்ணிட்டதே வீட்டில் அவங்க வந்து அவங்களால மீள முடியல, இப்போ இது தேவையா அப்படிங்கிறாரு. இல்லை நிவின் அதெல்லாம் நான் வீட்டில் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு நீ நடுத்தரில் நிப்பியே, அப்போ யார் உனக்கு நான் தோள் கொடுக்குறது, நான் தானே உன்னை காப்பாற்றணும் அப்படிங்கல. என்ன ரெண்டு மாதத்தில் அனுப்புறது அனுப்பாத பற்றி நீங்கள் ஏன் நிவின் நினைக்கிறீங்க, நான் தான் ஆயிரம் வாட்டி சொல்லிட்டேனே, அவர் என்னை அனுப்புனாலும் சரி அனுப்பாட்டியும் சரி, நான் இனிமேல் இன்னொரு கல்யாணங்கிறது என் வாழ்க்கையில் இல்லை, ஒரு வாட்டி தான் ஒரு பொண்ணுக்கு, அது என் நட என் கழுத்தில் நடந்துருச்சு, நான் அவர்கிட்ட கேட்டுட்டேன், இந்த தாலியை மட்டும் கேட்காதீங்க, இந்த தாலியோடு நான் வாழ்ந்துட்டு போகிறேன், அதை பற்றி உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. ஆனால் இவ சொன்னாலும் புரிய மாட்டா, ஆனால் விஜய் உறுதியாக இருக்குது இவளுக்கு தெரியல அப்படின்னு மனசு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் காவேரி அப்படிங்கல, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் யமுனாவை, ஆனால் இப்போ வேணாம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. இப்போதைக்கு வேணாம், வீட்டில் பேசிக்கிறோம், நான் எங்கள் அப்பா அம்மாட்ட பேசுகிறேன், நீ உங்கள் அம்மா வீட்டில் உங்கள் அம்மா கிட்ட பேசு அப்படிங்கிறாங்க. ஐயோ பேசுனா இதெல்லாம் நடக்காது. ஏன் நடக்காது? எங்கள் அப்பா அம்மா முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ எனக்காக ரொம்ப ஏங்கி போயிருக்காங்க, அதனால கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ராகினி இருந்தால் கூட என் அண்ணன் பொண்ணை கட்டணும்னு எங்கள் அம்மா நினைக்கலாம், ஆனால் இப்போ அதான் இல்லை இல்லை, அதனால கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கல. அப்போ என்ன பண்ணலாம், இப்போதைக்கு ஒரு வேணா உத் உத்தரவாதத்துக்கு நிச்சயம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படி இல்லைன்னா என் தங்கச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவா அப்படின்ட்டு பேசி முடிச்சுட்டு வர்றாங்க. என்னப்பா பேசியாச்சா அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு ஆ பேசிட்டோம், என்ன முடிவெடுத்திருக்கீங்க? கடவுளே கடவுளேன்னு விஜய் மனசுக்குள்ளே போட்டு வேண்டிக்கிறாரு. ஆண்டவனே சரின்னு சொல்லணும், இல்லைன்னா என்ன ஆகும், என் பொண்டாட்டி அவன் கேட்டான்னா முடியாது முடியாது, கடவுளே காவேரி எனக்கு தான், காவேரி எனக்கு தான், உனக்கு நான் காவடி வேணாலும் எடுக்கிறேன் அப்படின்னு முருகா முருகாங்கிறாங்களா. அப்புறமா பார்க்குறாரு, டேய் இது முருக கடவுளடா, மாரியம்மன் கோயில் அப்படிங்கிறாங்களா, பொன்னியம்மா கோயில் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மனசாட்சி சொல்லுது, ஐயோ மனசாட்சியே உனக்கு தெரிறது எனக்கு தெரியலையே, என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிடுவாளுங்கிறதுக்காண்டி முருகன்ட்டெல்லாம் வேண்டுறேன், மகமாயம்மா உங்ககிட்டயே நான் வென்றேன், பால் குடம் எடுக்கிறேன், உனக்கு எல்லாமே பண்ணுறேன், அபிஷேகம் பண்ணுறேன், என் பொண்டாட்டி எனக்கு தான், அவன் வந்து க யமுனா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லணும் க அப்படின்னு பயங்கரமாக வேண்டுறாங்க. யமுனா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லணும் சொல்லணுன்றீங்களே, என்ன ப்ரே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கல. அப்படியே பார்க்குறாரு நிவின். நீ என்ன வேண்டுன்னு எனக்கு தெரியுது தெரியுமா அவனே, இரு இரு அப்படின்ட்டு நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன், ஆனால் இப்போ இல்லை அப்படிங்கல. விஜய் யமுனாவும் அப்படியே அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஒன்று. ஆமாம் நான் காவேரிட்ட எல்லாம் சொல்லிட்டேன். என்னம்மா என்னக்கா சொல்கிறாரு அப்படிங்கல. நான் என் கல்யாணம் வந்து வீட்டில் அதிர்ச்சியாக இருக்கான், அவங்க அப்பா அம்மாட்டையும் சொல்லணுமா, ஏன்னா ராகினி இப்போ கல்யாணம் பண்ணிட்டா, அதனால நிவினுக்காண்டி அவங்க வீட்டில் சம்மதிச்சிருவாங்களாம், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து சம்மதத்தோட கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறாரு, ஒரு சின்னதாக வேணால் நிச்சயத்தை நடத்திக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னக்கா சொல்கிற அப்படிங்கல. கவலைப்படாதடி நிவின் உனக்கு தான் அப்படிங்கல. என்ன நிவின் சொல்லுங்க அப்படிங்கல. நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன் கா யமுனா அப்படிங்கிறாரு. ஆனால் ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலை, மனசுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மட்டும்தான் சொல்கிறாரு வாயை விட்டு. ஆனால் மனசுக்குள்ளே காவேரி தான் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் அப்பாடா எனக்கு அப்படியே பாலை வார்த்தது மாதிரி இருக்கே, எப்படியோ கல்யாணம் யமுனாவுக்கும் நிவினுக்கும் நடந்தால் சரி, நான் அதுக்குள்ளே என் பொண்டாட்டியை நான் காதலை சொல்லி அவளை மனசார லவட்டிக்கிருவேன் அப்படின்னு பொன்னியம்மா ரொம்ப thanks அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் குடுகுடுன்னு உள்ளார போறாரு. எங்கே போறாரு விஜய் அப்படின்னு பார்க்குறாங்க. வேக வேகமாக போகிறாங்க. மகமாயி கோயிலில் போய் விபூதி எடுத்து வைக்கிறாரு. அத்தா மகமாயி என் வேண்டுதலை உடனே நிறைவேற்றிட்டியே, விரதம் இருக்கல நோன்பு இருக்கல, ஆனாலும் என் வேண்டுதலுக்கு இப்படி சேவை சாச்சிட்டியே, ஓ நல்ல மனசோட வேண்டுனா க கரெக்டாக செஞ்சு கொடுப்ப போல இருக்கு அப்படின்னு சொல்லி விழுந்து விழுந்து வணங்கி கும்பிட்றாரு. ஒரு காவேரி ஆச்சரியப்படுறாங்க. சாமி பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாரு, இப்போ தலையை முழுசாக வச்சு படுத்து வேண்டுறாரே, என்ன வேண்டியிருப்பாரு அப்படிங்கல. சரி நம்ம போகையில் கேட்டுக்குவோம் என்ன வேண்டாரு அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் பேசாமல் இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நாலு பேர் அவங்க அவங்க திசையில திரும்பி நிவின் வந்த வழியிலே போயிடுறாங்க. உறுதியாக இருங்க நிவின் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. சரி யமுனா அப்படின்ட்டு போகிறாரு. போங்கடா போங்க. நிவின் பார்த்து விஜயை பார்த்து சொல்கிறாரு, நீ வில்லன்னா நான் வில்லாதி வில்லன்டா அப்படின்ட்டு போகிறாங்க மனசுக்குள்ள நினச்சிட்டு. ஒருவேளை நிவின் வில்லனா மாற போகிறாரா என்னங்கிறது தெரியல. இவங்க காரில் போகிறாங்க. விஜய்கிட்ட கேட்ப கேட்போம் என்ன என்ன பேசினாரு, எதுக்காக காலில் விழுகிறாரு அப்படிங்கிறத அப்புறமா கேட்போமா அப்படின்னு சொல்லி அவர் என்ன வேண்டுனாருன்னு நீ சொல்லி கேட்டின்னா காவேரிம்மா நீ ரொம்ப துடிச்சு சந்தோஷப்படுவேடி அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.